அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜூஸ் கடை சம்மந்தப்பட்டது, தியா ஃப்ரெஷ் ஜூஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எஃப்சிஏ ரோடு, அதாவது நம்ம சத்தி ரோட்டில் அன்னபூர்ணாட்டிருந்து தங்கமயில் இருக்கும். தங்கமயிலேருந்து ரைட் பிரிஞ்சிங்கன்னா எஃப்சிஏ ரோடு இருக்குது. எஃப்சிஏ ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸஸ், முலாம்பழம், வாட்டர் மெலனு, ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி அண்ட் சம்திங் நெல்லிக்காய் ஜூஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அது போக lemon soda, lemon juice, orange soda, mojito varieties, Kodaikanal famous falooda, refreshing mojito, அப்புறம் ஃப்ரூட் மிக்சர் இருக்குது. பால் சர்பத்து, நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான பால் சர்பத், குளு குளு பால் சர்பத்து. அப்புறம் இவங்களோட ஓன் பிராண்டான கஸ்டர்ட் மில்க். இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸானது கஸ்டர்ட் மில்க்கு, எப்போவுமே அவைலபிள் இருக்கும். கஸ்டர்ட் மில்கில் ஒரு நாலஞ்சு ஃப்ளேவர் கொடுக்குறாங்க. ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா, பைனாப்பிள் மற்றும் பிஸ்தா. அது போக பால் சர்பத்தில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி கொடுக்குறாங்க. மேங்கோ, ஸ்ட்ராபெரி, பிளாக் கரண்ட்டு, அப்புறம் ஆரஞ்சு, ப்ளஸ் வந்து rose milk, full jar soda, நம்ம நார்மல் நன்னாரி சர்பத்து, அப்புறம் வந்து ப்ளஸ் ஜிகிர்தண்டா. அது மட்டும் இல்லை மக்களே, ப்ளஸ் கம்மங்கூழ், இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத கம்பு பால், கம்மங்கூழ் ப்ளஸ் கம்பு பால். கம்பு பால் வந்து இந்த கடையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே விரும்பி குடிக்கலாம். அந்த மாதிரி யூனிக்காக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாப்பிடாத ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. இந்த கடையில் நீங்கள் என்ன நீங்கள் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட ஒன்ஸ் அடுத்து நீங்கள் அவங்க சஜஷன் கேட்காமலே எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எல்லாமே டேஸ்ட் வைஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக எடுத்துக்கிட்டால் பிளாக் அண்ட் பால் சர்பத்து சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்க, எல்லோரும் வாங்க, வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இது என்னோடய சொந்த கடை தான். கொஞ்சம் மக்கள் வந்து என்னோட ஆதரவு கொஞ்சம் தெரிவித்தா நல்லாயிருக்கும். நானும் ஒரு படித்த இளைஞன், படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடாது, சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் ஆரம்பித்த தொழில் தான் இது. கடவுள் புண்ணியத்தில் பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. மக்களோட உங்களோட ஆதரவு இருந்துச்சுன்னா இன்னும் மேலும் மேலும் வளரலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்க இடம் காந்தி மாநகர்லேருந்து வந்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர், அண்டு சத்தி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. பால் சர்பத் எல்லாமே நாற்பது ரூபா, சோடா எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இவங்க கொடுக்குற ரேட்டுக்கும் டேஸ்ட்டுக்கும் உங்களுக்கே வந்து எப்படி இவ்வளோ ரேட்டு சீப்பாக தரீங்கன்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இது எஃப்சி ரோடு, காந்தி மாநகர்லேருந்து வர பக்கம். இது வந்து அன்னபூர்ணாலேருந்து வர்றது. இதுதான் கடை.